ABS SOLAR TECH விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் பன்னபட்டி அருகில் வந்து பார்த்திங்கன்னா சருகபிள்ளையூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 அடி போர்வெல்லு. இதுக்கு வந்து நம்ம 410 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் இறக்கி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரும் பைப்பும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஸ்கோப்லேயே எடுத்துட்டாங்க. நம்ம கேபிள் வித்து டிரைவ் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்தோம். நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக நம்மக்கிட்ட தான் கேட்டுருந்தார். சரி, அவருக்கு வந்து பெங்களூர்லேருந்து பேனல் கொஞ்சம் ப்ரொவிஷன் கிடச்சதுனால, செகண்ட் ஹேண்ட் பேனல் தான் 390 வாட்டில் கிடச்சதுனால அதுவே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டார். நம்ம செஞ்சு கொடுப்போம் தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். பாருங்கள், பேனல் வந்து பார்த்திங்கன்னா மோனோ டைப் பேனல் தான், 16 பேனல் போட்டிருக்குறோம். இந்த பேனல் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்டு தான் இருந்தாலும் நல்ல டெலிவரிங்க. நல்ல மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டெலிவரி இருக்குது. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நம்ம யூடியூப் கஸ்டமருங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம ஆஃபர் கொடுத்தும் பண்ணிகிட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். நம்ம டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் டிரைவில் 10 HP drive பண்ணி கொடுத்துருவோம். ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது 7 HP மாற்றுற மாதிரி இருந்தாலும் பேனல் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அவங்க 7 HP தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா பெல் நிறுவனம், அதாவது பெல் கம்பெனின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, நம்ம இந்தியன் மேக் பேனல் தான். அந்த பேனல் தான் நம்ம இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே அவங்களே பார்த்து வச்சுருந்தாங்க. நம்ம பேனல் இன்ஸ்டாலேஷன் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஓட்டி கொடுத்துருக்குறோம். நல்ல பெஸ்ட்டு டெலிவரிங்க, சூப்பரான டெலிவரி. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ் மேஜிக்குன்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூரில் தான் வாங்கியிருக்காங்க. தண்ணியோட ப்ரெஷர் வாங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். காப்பர் ரோட்டார் தான். தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், சூப்பரான டெலிவரிங்க. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க. பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். பேனல் உங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்களும் இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், கருப்போஸ் தான் போட்டிருக்காங்க. நல்ல சூப்பரான டெலிவரி. மோட்டார் எல்லாமே நம்மளே இது பண்ணி கொடுத்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.